ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி நான் சில பேருக்கு thanks சொல்லணும், சொல்லிடுறேன். Ponraj M, Shiv Siva, sneaky cat, Vasanthi Senthilkumar. Okay, இவங்கெல்லாம் சூப்பர் thanks பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் நான் ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நம்ம சேனல் சிக்ஸ் தௌசண்ட் ப்ளஸ் சப்ஸ்கிரைபர்ஸை கிராஸ் பண்ணியிருக்கு. ஸோ அதுக்கும் உங்கள் எல்லாருக்கும் நான் பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா நீங்கள் இல்லைன்னா இது சாத்தியம் இல்லை, உங்களால் தான் இது எல்லாமே. ஸோ நீங்கள் எனக்கு கொடுக்குற அங்கீகாரமாக நான் இதை எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ரொம்ப பெரிய நன்றி. I'll be very grateful to you all. And இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் க்ரஷ் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க? ஓகே, உங்களோட க்ரஷ் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க? ரீசன்ட் பாஸ்டில் ஒரு சப்ஸ்கிரைபர் போட்டிருந்தாங்க, சிங்கிள்ஸ் எப்போ க்ரஷ் கூட மிங்கிள் மிங்கிள் ஆவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சப்ஸ்கிரைபர்ஸ், அந்த மாதிரி இருக்கிற கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங் இது. உங்களோட க்ரஷ் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த ரீடிங்கில் பார்க்கலாம். ஓகே, சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ், நம்ம கலெக்டிவ்ஸோட க்ரஷ் அவங்கள பற்றி என்ன நினைக்கிறாங்க? Three of Pentacles, hmm Page of Pentacles, the Star, hmm Three of Wands, Nine of Cups. Super. Okay, இப்போ டீட்டெயில்டாக பார்க்கலாம் உங்களோட க்ரஷ் உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க. Okay, and bottom of the deck Knight of Pentacles வந்திருக்கு. ஓகே, இந்த சூப்பர் thanks பண்ணவங்களுக்கு ஏற்கனவே நான் வந்து thanks சொல்லியிருக்கேன், வீடியோட எண்டிங்கில் சொல்லியிருக்கேன். பட் அது அவங்களுக்கு கன்வே ஆச்சா என்னன்னு தெரியல, அதனால தான் இந்த வீடியோவில் பிகினிங்லேயே சொல்லிட்டேன். Okay, let's start. First card பார்த்தோம் அப்படின்னா Three of pentacles வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உங்களோட க்ரஷ் உங்களை ரொம்ப ஒரு கெப்பபிள் பர்சனாக பார்க்குறாங்க, ஒரு ரெஸ்பான்சிபிள் பர்சனாக பார்க்குறாங்க. நீங்கள் ஒரு டேலண்டடான பர்சனாக உங்களுக்கு முன்னாடி தெரியுறீங்க. ஓகே, உங்களோட ஒர்க் ஸ்டைல், உங்களோட கேரக்டர், உங்களோட மெச்சூரிட்டி, இந்த மாதிரி விஷயங்கள் அவங்கள ரொம்பவே இம்ப்ரெஸ் பண்ணுது. சரிங்களா? அதே மாதிரி இந்த இந்த பர்சன் கூட நம்மளோட ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஃபீல் அவங்களுக்குள்ளே இருக்குது. ஓகே, உங்கள் கூட சேர்ந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணணுங்கிற ஆசை அவங்களுக்கு வந்திருக்கு. Three of pentacles மூலியமாக நமக்கு யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் அதுதான். அடுத்து Page of pentacles, இந்த கார்டு மூலயமா நமக்கு யூனிவர்ஸ் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட க்ரஷ்க்கு உங்ககிட்ட ஒரு இன்னசென்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் என்ன மாதிரி பர்சனாலிட்டி, உங்களோட ஆம்பிஷன்ஸ் என்ன, உங்களோட ஸ்டைல், உங்களோட பிஹேவியர் எல்லாத்தையுமே வந்து அவங்க ரொம்ப குவைட்டாக அப்சர்வ் பண்ணிகிட்ருக்காங்க. ஓகே, அவங்க வந்து ஸ்லோவாக உங்களை அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து the star card. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஒரு பவர்ஃபுல் கார்டு. ஓகே, அவங்க வந்து உங்களை ஒரு இன்ஸ்பயர் பண்ணுற ஒரு பர்சனாக பார்க்குறாங்க, ஒரு இன்ஸ்பிரேஷனாக பார்க்குறாங்க. ஓகே, உங்ககிட்ட பேசும்போதோ இல்லை உங்களை பார்க்கும்போதோ ஒரு ஹீலிங் எனர்ஜி அவங்களுக்கு கிடைக்குது. அண்ட் மைண்ட் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குது உங்களை பார்த்தா, உங்களை நினச்சா, உங்ககிட்ட பேசினா. ஓகேங்களா? அதுதான் இந்த ஸ்டார் கார்டு மூலயமா தெரியுது. அண்ட் உங்களை பார்த்தாலே அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டி கிடைக்குது. ஓகே, ஒரு நம்பிக்கை வருது, ஒரு விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் ஃபீலிங் வந்து வருது. ஓகேங்களா? அவங்களோட மனசில் இந்த பர்சனை எப்படி நம்ம வேண்டான்னு சொல்கிறது, ஃப்யூச்சரில் இவர் தான் நமக்கு வேணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் இருக்குது. ஓகே, அந்த லெவலில் உங்களை அட்மையர் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோன்னா த்ரீ ஆஃப் வான்ஸ். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அவங்க வந்து உங்களை பற்றி ஃப்யூச்சர் பிளான் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, அவங்களோட ஃப்யூச்சரை உங்கள் கூட சேர்ந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லை, உங்ககிட்ட எப்படி வர்றது, உங்ககிட்ட எப்படி மூவ் பண்ணுறது, how do I move towards this person அப்படின்ற மாதிரியான ஒரு தாட் இருக்குது. What step should I take அப்படிங்கிற மாதிரியான ஒரு தாட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து ஒரு ஃபார்வர்ட் லுக்கிங்கில் இருக்காங்க. உங்கள் கூட எப்படி வந்து கனெக்ட் ஆகிறது, உங்கள் கூட எப்படி வந்து ரிலேஷன்ஷிப்பை பில்ட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எனர்ஜி இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த த்ரீ ஆஃப் வான்ஸ் மூலியமாக தெரியுது. இந்த ரிலேஷன்ஷிப்பை ஒரு லாங் டேர்ம் பொட்டென்ஷியலாக கொண்டு போகிறதுக்கான சான்ஸ் இருக்கா அப்படிங்கிறத பற்றியும் அவங்க யோசிக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பார்த்தோன்னா நைன் ஆஃப் கப்ஸ். ஓகேங்களா? இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து லிட்ரலி அவங்களோட விஷ் மாதிரி இருக்கீங்க. அவங்களோட விஷஸ் எல்லாத்தையுமே நீங்கள் தான் ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் கொடுக்குறீங்க. ஓகே, அவங்களுக்கு வந்து நீங்கள் ஒரு கம்ஃபர்ட் தர ஒரு பர்சன், ஒரு ஹாப்பினஸ் கொடுக்குற பர்சன், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்குற ஒரு பர்சனாக இருக்கீங்க. ஓகேவா? அவங்க வந்து உங்களை, எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்ற ஒரு ஃபீலிங்கில் தான் அவங்க இருக்காங்க இப்போ. ஓகேங்களா? ஏன்னா அவங்களோட ஒவ்வொரு ஆசைகளையும் வந்து நீங்கள் தான் நிறைவேற்றுவீங்க, அவங்களோட விஷஸ் எல்லாத்தையுமே நீங்கள் தான் ஃபுல்ஃபில் பண்ணுவீங்க அப்படிங்கிற எண்ணம், அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்குள்ளே இருக்குது. அப்படிங்கிறதுனால அவங்க வந்து நீங்கள் தான், உங்களை வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு அவங்களுக்கு, உங்கள் கூட ஃப்யூச்சரை இமேஜின் பண்ணிகிட்ருக்காங்க. And bottom of the deck வந்து நைட் ஆஃப் pentacles வந்திருக்கு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இவங்க வந்து ஸ்லோவாக தான் வந்து ஸ்டெப் எடுப்பாங்க. ஓகேவா? பட் ஸ்டெடியாக இருக்கும் அவங்களோட ஸ்டெப்ஸ். ஓகே, ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு லவ் ஆஃபர் மைண்ட் செட்டில் தான் இப்போ வந்து இந்த பர்சன் இருக்காங்க. ஃபாஸ்டான மூவ் பண்ண மாட்டாங்க. அவங்களோட மூவ்ஸ் வந்து ஸ்லோவாக தான் இருக்கும், ஃபாஸ்ட்டாக இருக்காது. பட் ஒரு நாள் கண்டிப்பாக உங்ககிட்ட வருவாங்க, ஸ்டெப் எடுக்க போகிறாங்க, கமிட்மெண்ட் தரக்கூடிய ஒரு எனர்ஜி இருக்குது. அதுதான் இந்த knight of pentacles. So overall இந்த கார்ட் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னா, உங்களை வந்து அவங்க ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க, அட்மயர் பண்ணுறாங்க, வேல்யூ பண்ணுறாங்க. ஓகேங்களா? உங்ககிட்ட ஒரு ஸ்ட்ராங்கான இன்ட்ரெஸ்ட் வந்து ஆல்ரெடி அவங்களுக்கு இருக்குது. ஓகே, ஃப்யூச்சரை பற்றி திங்க் பண்ணுற லெவலில் அவங்க வந்து உங்ககிட்ட அட்ராக்ட் ஆகியிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் தான் வந்து அவங்களோட விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட் அப்படிங்கிற தாட்டும் அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ சீரியஸ் மூவ் அவங்க எடுப்பாங்க, கொஞ்சம் ஸ்லோவாக தான் எடுப்பாங்க. ஓகேங்களா? ஸ்லோவாக ஒரு சீரியஸ் மூவ் அவங்கக்கிட்டேருந்து வரப்போகுது. ஸோ இந்த கார்ட்ஸ் மூலயமா உங்கள் க்ரஷ் உங்களை பற்றி இதை தான் நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ். ஓகே, இது உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு அப்படின்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஓகேங்களா? அண்ட் இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Sunshine tarot reading சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆகலை அப்படின்னா இது உங்களுக்கான ரீடிங் இல்லை. ஓகேங்களா? Thank you.